நடிகை Jyothika மறுபடியும் மூவிஸில் கவனம் செலுத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்க நிலைமையில இப்போ பிளாக் கலர் அல்ட்ரா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்க அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழில் வாலி மூவியில் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பை ஹிந்தி படத்தால் மிஸ் பண்ணாலும் எஸ் ஜே Surya கேட்டுக்கிட்டதால வாலி மூவியில் கேமியோ ரோலில் நடித்து ஒட்டுமொத்த ஃபேன்ஸுகளையும் தன்னோட அழகால திரும்பி பார்க்க வச்சவங்க தான் நடிகை Jyothika. இதை தொடர்ந்து Surya வுக்கு ஜோடியா பூவெல்லாம் கேட்டுப்பார், அஜித்துக்கு ஜோடியா முகவரி, விஜய்க்கு ஜோடியா குசி, அர்ஜுனுக்கு ஜோடியா ரிதம், கமல்ஹாசனுக்கு ஜோடியா தெனாலின்னு தொடர்ந்து ஹிட் மூவிஸ்ல நடிச்சு ரொம்ப ஷார்ட் பீரியட்ல டாப் ஹீரோயின்கள் லிஸ்ட்ல இடம் பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சுக்கிட்டு தன்னோட கெரியர்ல படு பிஸியா இருக்கும்போது நடிகர் Surya மேல காதல் வயப்பட்டிருக்காங்க ஜோ. அப்பப்போ இவங்களோட காதல் விவகாரம் தொடர்ந்து நியூஸ் பேப்பர்ல வெளிவந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. நடிகர் Surya Jyothika வை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கும்போது அவங்களோட காதலுக்கு எதிராக நின்னவர் பழம்பெரும் நடிகரும் Surya வோட தந்தையுமான சிவகுமார் தான். Surya தன்னோட முடிவை மாத்திக்காம இருந்ததால சிவகுமார் அவரோட முடிவை மாத்திக்கிட்டு ஜோ அண்ட் Surya இவங்க கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டினாரு. கல்யாணத்துக்கு பிறகு சினி இண்டஸ்ட்ரியை விட்டு கம்ப்ளீட்டா ஒதுங்கி இருந்த Jyothika எட்டு வருஷங்கள் தன்னோட குடும்பத்தையும் குழந்தையும் பொறுப்பா கவனிச்சுட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து கணவர் Surya வோட சம்மதத்தோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் முப்பத்தி ஆறு வயது நிலை படத்துல ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த மூவி ஜோவுக்கு தரமான கம்பேக்ட் மூவியா அமைஞ்சது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படுற மூவிஸ்கள்ல வலுவான கேரக்டர்களையும் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு வந்தாங்க. அந்த வகையில மலையாளத்துல மம்முட்டிக்கு ஜோடியா இவங்க நடிச்ச காதல் தி கோர் மூவி விமர்சன ரீதியா பாராட்டுக்களை பெற்ற நிலையில இப்போ பாலிவுட்ல நேத்து வெளியான ஷைத்தான் படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த மூவிலையும் Jyothika வோட கேரக்டர் அதிகமா பேசப்பட்டு வருது. மறுபடியும் நடிக்க துவங்கின பிறகு ஃபிட்னஸ்லையும் கூடுதலா கவனம் செலுத்திட்டு வர ஜோ நாற்பத்தி அஞ்சு வயசுல கூட இருபது வயசு இளம் ஹீரோயினி போல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பிளாக் கலர் ட்ரெஸ்ல, அதுவும் அல்ட்ரா மாடர்ன் ட்ரெஸ்ல கலக்கலா Surya ஜோவும் எடுத்துக்கிட்ட போட்டோஸ் தான் இப்போ வைரலா எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு வருது.